திருச்சிற்றம்பலம் கொங்கு நாட்டு முருகப்பெருமான் திருக்கோயில்களில் இன்று நாம் இருக்கின்ற திருமலை சிவன்மலை என்று உலகெங்கும் கொண்டாடக்கூடிய அற்புதமான ஒரு கொங்கு நாட்டில் திருப்பூர் மாவட்டத்தில் திருப்பூரிலிருந்து காங்கேயம் செல்லுகிற பாதையில் அமைந்திருக்க கூடிய அருள் வழங்கக்கூடிய அற்புத திருத்தலம் தான் சிவன்மலை பட்டாலியூர் என்கிற திருப்பெயரிலும் வழங்கப்படுகின்றது பண்டைய தமிழர்களுடைய வரலாற்று என்று சொல்லக்கூடிய உலோக ஆலைகள் பன்னெடுங்காலத்திற்கு முன்பாக தமிழர்கள் வைத்திருந்த உலோக ஆலைகள் நிறைந்திருந்த ஒரு அற்புதமான ஊர் கொடுமணல் அந்த கொடுமணலுக்கு அருகிலே அமைந்திருக்கக்கூடிய அற்புத திருத்தலம் தான் சிவன்மலை என்று போற்றப்படுகின்ற அற்புதமான திருத்தலம் இத்திருத்தமலைக்கு சித்தர் பெருமானில் ஒருவராக விளங்கி சிவபெருமானது அருளை பெற்ற சித்தர் இத்திருமலையில் வந்து தங்கி தவம் செய்ததாக நமக்கு வரலாறு கூறுகின்றது இந்த மலை சிவபெருமான் மேருமலையை வில்லாக அவர் போருக்கு புறப்பட்ட போது மேருமலையில் இருந்து சிதறிய ஒரு சிறு துண்டாக இச்சிவன்மலை வரலாற்று ஆய்வாளர்களால் போற்றப்பெறுகிறது அத்தகைய சிறப்பு வாய்ந்த சிவன்மலையில் இறைவன் அழகான திருக்கோயில் கொண்டிருக்கின்றான் சிவாச்சலமூர்த்தி என்கிற திருநாமத்தோடு இத்திருமலையில் முருகப்பெருமான் அருளாட்சி செய்யக்கூடிய அற்புதத்தை நாம் பார்க்கிறோம் இத்திருமலையில் பல்வேறு சிறப்புகள் இன்றைக்கு நம்மால் தரிசிக்க இயலும் இங்கிருக்கக்கூடிய ஒன்பான் கோள்களாகிய நவக்கிரகங்கள் சூரிய பகவான் ஞாயிறை பார்த்தே எல்லா நவக்கோள்களும் இருக்கக்கூடிய அமைப்பை இத்திருமலையில் நாம் தரிசிக்கலாம் இது அநேக ஆலயங்களில் இல்லாத ஒரு அதிசய அமைப்பு அதே போல ஒன்று நித்திய வழிபாடானது முதன் வழிபாடு இங்கிருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கே நடைபெறும் ஏனைய திருக்கோவில்களில் விநாயகருக்கு வழிபாடு செய்ததற்கு பிறகுதான் முருகப்பெருமானுக்கு வழிபாடு நடைபெறும் முதன்மையாக முருகப்பெருமானுக்கே வழிபாடு நடக்கக்கூடிய அதிசயத்தை காண இயலும் அத்தோடு கூட இத்திருத்தலத்தில் இருக்கிற முருகப்பெருமானுக்கு ஒரு சிறப்பை அங்கிருக்கக்கூடிய சிவன்மலை குரவஞ்சி என்று சொல்லக்கூடிய சிற்றலக்கியத்தின் மூலமாக நாம் அறிகின்றோம் திருத்தணிகை மலையில் சூரன் வதை நடைபெற்றதற்குப் பிறகு சூரன் போர் நிறைவடைந்ததற்கு பிறகு தனிகை மலையில் வள்ளினாச்சியாரை திருமணம் செய்து கொண்ட முருகப்பெருமான் அம்மையாரோடு எழுந்தருடக்கூடிய முதல் திருத்தலமாக இச்சிவன்மலை போற்றப்பெறுகிறது சிவாக்கிய பல அதிசயங்களில் ஒரு அதிசயம் ஆண்டவன் உத்தரவு என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான பேழையில் இறைவன் தொண்டர்களுக்கு சொப்பனத்தில் ஒரு செய்தியை உணர்த்த அவர் உணர்த்திய வண்ணம் ஒரு பொருளை கொண்டு வந்து அந்த பேழையிலே வைப்பார்கள் அங்கே வைக்கப்படுகிற பொருள் ஒன்று மிகவும் அல்லது குறையும் என்பது உண்மையை நாம் தரிசிக்கின்றோம் தண்ணீர் வைத்து பூசிக்கப்பட்ட போது ஒன்று தண்ணீர் குறைபாடு ஏற்பட்டது மற்றொரு முறை தண்ணீர் வைத்து பூசிக்கப்பட்ட போது மழை அதிகமாக பெய்தது மஞ்சள் வைத்து பூசித்தார்கள் மஞ்சள் விலை உயர்ந்தது இதுபோல பல எண்ணற்ற அதிசயங்கள் அந்த ஆண்டவன் உத்தரவென்று சொல்லக்கூடிய அதிசயமாக விளங்கிக் கொண்டிருக்கின்றது அப்படிப்பட்ட நிலை இன்றைக்கும் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது ஆன்மாக்களுக்கு இறைவன் உலகியல் மாற்றங்களை அவ்வப்பொழுது தானே உணர்த்தக்கூடிய ஒரு ஞான திருக்கோயிலாக இந்த சிவன்மலை விளங்கிக் கொண்டிருக்கின்றது இந்த சிவன்மலையிலும் சூரன் போர் என்று சொல்லக்கூடிய சஷ்டி பெருவிழா தை மாத தேரோட்டம் போன்ற அதிசய திருவிழாக்கள் அநேகம் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது திக்கிலும் இருக்கக்கூடிய மக்கள் தரிசனம் செய்து வாழ்வாங்கு வாழ்வதற்கு சிவன்மலைக்கு வாருங்கள் என்று அன்போடு அழைத்து நிறைவு செய்கின்றோம் பொருள் என்று உழல்கின்றவரோடு நம் குகன் என்று உணரும் தெருள் ஒன்றின என் சிரமே அருணகிரிநாத பெருமான் அருளிய திருப்புகள் தலம் சிவன்மலை என்றழைக்கப்படும் பட்டாளியோடு तन तनन तानतान तन दन तनन तानन तन ரிமலின்தோடு தீருவ இணையறுதி வினை ಪಡೆಗೆ ತೋಡನಾ விறகிர் பார்வை மேவுவ பொருளது காசைக் கூறுவ யுகமு கிரண பிழிவாமையில் முதுரவிகிரணி போல் வயலியில் வாழ்வே முரண்முடியிரண சூழிமாலினி சரணெனும் அவர் பற்றாத சாதகி முடுகிய கடின சுடலை கோயில் நாயகி இறையோடு இடமிட்டாடுகாரணி வைரவி அருள் பட்டாளியூர் வர பெருமானே வைரவி அருள் பட்டாளையூர்வரு பெருமாளே பட்டாளி ஊர்வரும் பெருமானே உனதடி நிழலில் சேர வாழ்வதும் ஒரு நாள் பட்டாளியூர்வரு பெருமானே பட்டாளியூர்வரு பெருமானே முருகாசரணம் இருகுழை வஞ்சக மகளிரின் கண்கள் எப்படி என்றால் காதிலுள்ள இரண்டு குழைகளையும் எற்றி காதுகளை மோதுவன போல நீண்டிருக்கும் நறுமணம் உள்ள தாமரை மலர்களை எங்களுக்கு நீ ஓமையா என்று சீறி கோவிப்பன போல இருக்கும் தனக்கு நிகரே இல்லாத முந்தை வினையையும் தாவி மீழ்வன மகா சூரத்தனத்தை உடைய எவனுடைய தூதர்களாகிய சேனை அஞ்சி பின்னடைந்து ஓடும்படி வழி தேடுவன அமுதமும் விஷமும் கலந்தன போன்று ஆளையே அறுத்து தள்ளுவன ரதியின் கணவனான மன்மதனுடைய காம சாஸ்திர நூலிலிருந்து சிறிதும் பிறழாத வண்ணம் எவரையும் சூழ்வன முனிவர்களும் காமத்தால் உருகும்படியாக தந்திரத்துடன் கூடிய பார்வையை உடையன அவளுடைய கண்கள் பொருளைக் கவரும் பொருட்டு ஆசை மொழிகளை பேசுவன யுக முடிவுதானோ என்று சொல்லும்படி சில சமயம் போர் விளைவிப்பன கூறிய வேளாயுதத்தைப் போல உயிரை வதைக்கும் இத்தகைய கண்களை உடைய ஆசை மாதர்களின் காம மயக்கம் தருகின்ற பெரும் பள்ளத்தில் நான் போய்விழாமல் இருக்கும் பொருட்டு முருகா உனது திருவடியின் நிழலில் பொறிந்தி வாழும் வாழ்க்கை என்றொரு நாளாவது கிடைக்குமோ நறுமணம் வீசும் மாலையை அணிந்து உனக்கு வாகனம் ஆகும்படி விரும்பின பச்சை ஒளி வீசும் தோகையை கொண்ட சிறந்த மயிலின் மேல் முற்றின ஒளி கொண்ட சூரியனுடைய ஒளியைப் போல் விளங்கி வயலூரில் வாழும் செல்வமே முருகா வலிமை வாய்ந்த முடியை உடைய போர்க்கு ஏற்ற சூழாயுதத்தை ஏந்தியவள் மாலையை அணிந்தவள் உனக்கு அடைக்கலம் என்று நிற்கும் அடியார்களுக்கு பற்றாக இருக்கும் குணத்தினள் வேகமாகச் செல்லும் கடினமான பெண் சிங்க வாகனம் உடையவள் பாமதந்திரப்படி கல்லுணவை உண்பவர்களுக்கு மேலான போகத்தை அளிக்கும் அழகில் என்று நிரம்ப ஒளி செய்பவள் சியாமளப் பச்சை நிறத்தை உடையவள் சிலம்பு அணிந்த கால்களை உடைய காளி பேய்கள் நடனமாடும் பறைகள் ஒழிப்பதுமான சுடுகாட்டு கோயிலின் தலைவி சிவபெருமானோடு அவரது இடப்பாகத்தில் இருந்து கொண்டே காரணமாக நடனம் செய்பவள் அத்தகைய பைரவியாம் பார்வதி தேவி பெற்று அருளியவனும் பட்டாளியூரில் சிவன் மலையில் வீற்றிருப்பவனுமாகிய பெருமாளே உனது திருவடி நிழலில் உருந்தி வாழும் வாழ்க்கை என்றொரு நாளாவது கிடைக்குமோ மீனிங் டிஸ்கிரைப்ஸ் இம்மாரல் விமன் இன் லைன்ஸ் ஆஃப் தி ஐஸ் stretch beyond the earrings to hit their ears. Their eyes challenge the fragrant lotus and shame them. Their eyes are like the combination of nectar and poison. Even the sages would melt with their poisonous vision. They are capable of torturing the life of their victims like a spear. These are the qualities of the eyes of the immoral women. Oh Muruga, please save me from the falling into the deep rut of delusory passion for them. And please let me sustain my life under the shadow of your hallowed feet. O Great One, you have your abode in Patali Pataliyur and you are the son of Bhairavi, who is no other than Parvati Devi. She is dancing with Lord Shiva and she incorporates left side of his body. She is a refuge for her devotees who surrendered to her and she, she makes, the makes the loud noise, noise of harahara hara, and her complexion is of emerald green in color. She is Kali wearing anklets on her feet. She presides, presides at the temple in cremation grounds. Muruha, you are her son. Will I get a sustained life under the shade of your hallowed feet?